வணக்கம் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் சொல்லுகின்ற ஜோதிட ரகசியங்களை தெரிந்து அறிந்து நன்மை அடையுங்கள். தற்பொழுது எண் கணிதத்தில் 5ஆம் தேதி பிறந்தவர்கள் பற்றி பார்ப்போம். 5ஆம் தேதி பிறந்தவர்கள் என்றால் 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள். இவர்கள் 5 எண் வரிசையில் வருகிறார்கள். இவர்கள் புதனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள். இந்த 5, 14, 23ஆம் தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். இவர்கள் சமயோசிதமாக பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்று சொல்லக்கூடிய சமயோசித புத்தி உள்ளவர்கள். ரொம்ப கன்னிங்காகவும் செல்ஃபிஷாகவும் இருப்பவர்கள். ஆனால் உதவும் தன்மையும் இருக்கும். இவர்கள் சுலபமாக பணம் ஈட்டத் தெரிந்தவர்கள். இவர்கள் எல்லோருக்கும் நல்லவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். எல்லா தேதியில் பிறந்தவர்களும் இவர்களுக்கு நண்பர்களாவார்கள். 1ஆம் தேதியிலிருந்து 9 தேதி வரைக்கும் 9 நம்பர் வரைக்கும் மிடில் நம்பர் என்று சொல்லக்கூடிய 5, முன்பக்கம் 4 நம்பர்கள், பின்பக்கம் 4 நம்பர்கள், 6, 7, 8, 9, முன்பக்கம் 1, 2, 3, 4, மத்தியில் இருக்கும் 5ஆம் நம்பர். இந்த பக்கமும் அந்த பக்கமும் 4 4 நம்பர்களையும் இழுப்பதால் இவர்கள் எல்லோருக்கும் நண்பர்களே. இவருடைய குணங்களில் இவர்களுக்கு மாறுதல் ரொம்ப பிடிக்கும். இன்று செய்யும் காரியத்தை நாளை செய்ய பிடிக்காது. இன்றைக்கு இருக்கிற பொருள் நாளைக்கு பழதாகிவிடும். இது பழசென்று சொல்லி வேறு வாங்குவார்கள். இப்படி புதுமையாக வாங்கி கொண்டே இருப்பார்கள். புதுமை விரும்பிகள், நாகரிக விரும்பிகள். ஒரு நாகரிகமான அளவில் உடை அணிவார்கள். படாடோபமாக சில பேர் இருப்பார்கள். பணம் வேகமாக ஈட்டுவதால் வேகமாக செலவும் செய்வார்கள். இவர்கள் எப்போதும் நகைச்சுவையுடன் இருப்பார்கள். அதிபுத்திசாலிகள், கணக்கில் புலிகள். இவர்களுக்கு தெரியாத விதைகளே கிடையாது. அதிர்ஷ்டவசமாக இவர்களுக்கு எல்லாமே தானாகவே நடக்கும். இவர்கள் திறந்து கொண்டால் எல்லாமே நடக்கும் என்றால் எதுவுமே நடக்கும். யாராலும் முடியாத காரியத்தை இவர்கள் சுலபமாக முடிப்பார்கள். எல்லோருக்கும் சுலபமாக முடியும் காரியம் இவர்களுக்கு சிக்கலாக இருக்கும். இவர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பியே காலத்தை ஓட்டலாம். இவர்களுக்கு தானாகவே எல்லாம் நடக்கும் என்பதால் அதிக பிரயாசைப்பட மாட்டார்கள். சுலபமான வழிகளை கண்டுபிடித்து ஈஸியாக சம்பாதிப்பார்கள். இவர்களுக்கு கணவனோ மனைவியோ எப்படி அமைந்தாலும் திருப்திகரமாக இருக்காது. ஏனென்றால் இவர்கள் அதி புத்திசாலிகளாக இருப்பதால் இவர்களுடன் போட்டி போட அவர்களால் முடியாது. இருவரும் 5 எண் வரிசையில் பிறந்திருந்தால் நன்றாக இருக்கும். 5ஆம் எண் பிறந்தவர்களுக்கு மாறுதல் விரும்பிகளாக இருப்பதால் கணவன் மனைவியை தேர்ந்தெடுப்பதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் விவாகரத்து போன்ற விஷயங்களில் சுலபமாக சென்று விடுவார்கள். இவருடைய வீக்னஸும் இதுதான். சரி, இவர்களுக்கு என்ன வண்ணம் நன்றாக இருக்கும் என்றால் இவர்களுக்கு நீல வண்ணமும் பச்சையும் எல்லோ என்று சொல்லக்கூடிய மஞ்சளும் நிச்சயமாக பொருந்தும்.
இவர்களுக்கு 5ஆம் தேதி பொருந்தாது. 5ஆம் எண்ணில் பிறந்த இவர்களுக்கு 5, 14, 23 என்ற தேதிகளில் நன்மைகள் நடக்காது. இவர்களுக்கு 8ஆம் நம்பர் ராசியாக இருக்கும். 8, 17, 26 இவர்களுக்கு வெற்றிகரமான விஷயங்கள் நடக்கும். 1ஆம் தேதியில் 1, 10, 19, 28 தேதிகளில் இவர்களுக்கு வெற்றிகரமான விஷயங்கள் நடக்கும். 6, 15, 24 என்கின்ற 6 வரிசையும் இவர்களுக்கு நன்மை தரும். இவர்கள் 6 என்ற எண் உள்ளவர்களிடமும் 4ஆம் வரிசை உள்ளவர்களுக்கும் 4 எண் வரிசையில் உள்ள 4, 13, 22, 31ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் அல்லது 6, 15, 24 என்ற தேதியில் பிறந்தவருடனும் காதல் வயப்படுவார்கள். ஆனாலும் கூட இவர்களது அதிர்ஷ்டகரமான நம்பர் என்று சொன்னால் அது 1 அல்லது 8 தான். இருந்தாலும் காதல் என்ற விஷயத்திலும் துணைவியார் தேடுவதிலும் இவர்களுக்கு 4 எண் வரிசையும் 6 எண் வரிசையும் துணையாக இருக்கும் அல்லது துணையாகவே வரும். இவர்களுக்கு புதன்கிழமை பொருந்தாது. இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை மிக அற்புதமாக இருக்கும். சனிக்கிழமையும் மிக நன்றாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையும் நன்றாக இருக்கும். வெள்ளி, சனி, ஞாயிறு அன்று எந்த காரியத்தையும் துவங்கலாம். இவர்களுக்கு நிச்சயமாக காலை முதல் மாலை வரை நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நன்மையே தரும். இரவு மட்டும் இவர்களுக்கு ராசியாக இருக்காது. பகல் பொழுது முடிந்துவிட்டால் புதனுடைய அம்சம் முடிந்துவிடும். சூரியனுடன் சேர்ந்து புதனும் மறைந்து விடுவார். எனவே இவர்களுக்கு 6 மணியிலிருந்து மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய வேலைகளில் சில சிக்கல்கள் இருக்கும். தூக்கம் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு நிச்சயமாக கடகராசியில் பிறந்தவர்களும் மிதுன ராசியில் பிறந்தவர்களும் கன்னி ராசியில் பிறந்தவர்களும் நண்பர்களாக இருப்பார்கள். இவர்கள் சுய முன்னேற்றமாக அடைவார்கள். யாருடைய தயவுமின்றி தன் காலிலே தானே ஊன்றி நின்று தானே குட்டிக்கரணம் போட்டு முன்னேறக்கூடியவர்கள். இவர்களுக்கு வீடு, மனை, வாகனம் போன்ற வசதிகள் மெல்ல மெல்ல தானே அமையும். பொதுவாகவே 23 வயது அல்லது 32 வயதுக்கு பின் வெற்றிகளை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.